ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் குழம்பு தாங்க இன்றைக்கி லஞ்சுக்கு செய்ய போகிறோம். அது ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சாச்சுங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கட்டுட்டியும் வந்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கலாம். பச்சை மிளகா கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கட்டும். இப்போ என்ன பண்ணணும்னா, புளி கரைச்சி அதில் மசாலா குழம்பு மசாலா போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சதை வந்து குழம்புல ஊற்றிக்கலாம். வாணலில் ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். கழுவி தனியாக வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கோம். பக்கத்துலேயே மீனை வந்து பொரிச்சுக்கிடுவோம். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மீனை வந்து குழம்புல போட்டுக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடணும். இப்போ மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க, மீன் குழம்பு வச்சு முடிச்சாச்சு. சாதம் வடித்து எடுத்தாச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் பொரிச்சது ரெடி ஆயிடுச்சு. டுடே லன்ச் நீங்கள் நம்ம வீட்டில் இதாங்க. Thanks for வாட்சிங்.